வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான முக்கியமான அறிவிப்பு. இந்திய அரசு தீவிரவாதிகளை அழிப்பதற்காக Operation Sindoor அப்படின்னு பாகிஸ்தானில் அதிரடி காட்டியிருக்காங்க. இதன் காரணமாக இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே போர் வரக்கூடிய சூழல் அதிகமாக இருக்கிறதுனால சில பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்துட்டு இருக்காங்க. போர்க்காலத்தில் மக்கள் கூடும் இடங்களில் தாக்குதல் நடத்தப்பட்டால் மக்கள் எவ்வாறு மறைவான இடங்களில் ஒளிந்து கொள்ள வேண்டும், எவ்வாறு தப்பிக்க வேண்டும், எவ்வாறு பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் போன்ற முக்கியமான விஷயங்களை செஞ்சு காட்டிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்க எந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் சொல்கிற தகவல் உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மக்களே, சென்னை மற்றும் முக்கிய இடங்களில் போர்க்கால ஒத்திகைகள் நடக்கிறதுனால பொதுமக்கள் பயப்பட வேண்டாம் அப்படின்னு மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம் விளக்கம் அளிச்சிருக்காங்க. ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 26 பேர் பலியாகினாங்க. இந்த தாக்குதலுக்கு நேற்று செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு இந்தியா பதில் தாக்குதலை நடத்தியது. இதில் பயங்கரவாதிகளின் முகாம்கள் அழிக்கப்பட்டன. 70 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாயிருக்குங்க. மேலும் இந்தியா முழுவதும் முக்கிய இடங்களில் போர் ஒத்திகையானது நடைபெற்று வருகிறது. பாகிஸ்தானின் எந்த ஒரு தாக்குதலுக்கும் தயாராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஒத்திகையானது அங்கங்கே நடந்துட்டு இருக்குங்க. பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுடன் போர் பதற்றம் அதிகரித்து வரக்கூடிய நிலையில இன்று நாடு முழுவதும் 259 இடங்களில் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்று வருகிறது. நாடு முழுவதும் உள்ள அணுமின் நிலையங்கள், பெட்ரோலிய சுத்திகரிப்பு நிலையங்கள், ஆராய்ச்சி நிலையங்கள், இராணுவ தளங்கள், முகாம்கள் என முக்கிய இடங்களை கொண்ட இடங்களில் வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டால் குடிமக்கள் பாதுகாப்பு நடவடிக்கைகள் செயல்திறன் மற்றும் ஒருங்கிணைப்பை மதிப்பாய்வு செய்யும் நோக்கில் இந்த ஒத்திகை நடத்தப்படுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சென்னை துறைமுகம் மற்றும் கல்பாக்கம் அணுமின் நிலையம் ஆகிய 2 இடங்கள்லையும் பாதுகாப்பு ஒத்திகை நடந்துச்சு. CISF பாதுகாப்பு படை வீரர்கள், பேரிடர் மேலாண்மை குழு வீரர்கள் இந்த ஒத்திகையில் ஈடுபட்டிருக்காங்க. பயிற்சி பெற்ற பாதுகாப்பு படையினர், தீயணைப்பு வீரர்கள் இந்த ஒத்திகையில் சேர்ந்திருக்கிறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர் வந்தால் எப்படி தப்பிப்பது, வான்வழி தாக்குதல் குறித்து பொதுமக்களை முன்கூட்டியே எச்சரிக்கும் அபாய ஒலியை ஒலிக்க செய்தால் கடுமையான தாக்குதல் நேரத்தில் பொதுமக்கள் தங்களை தற்காத்துக் கொள்வதற்கான பயிற்சி, கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகள் குறித்த அத்தனையும் இதில் பயிற்சியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. மக்களே, போர்க்கால ஒத்திகை குறித்து ஒருபோதும் அச்சப்பட தேவையில்லை என்றும் போர் தயார் நிலையை சரிபார்ப்பதற்காகவே இந்த பயிற்சிகள் கொடுக்கப்படுது அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அதனால் மக்களே, நீங்கள் இருக்கக்கூடிய இடங்களில் இது போன்ற ஒத்திகை நடந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்காக பயப்பட வேண்டாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது போன்ற அரசு அறிவிக்கின்ற அனைத்து உண்மை அப்டேட்டுகளையும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.